இருக்கன்குடி கோயிலில் என்ன தான் நடக்குது? இங்கே பார்த்தீங்கன்னா சாத்தில் வந்து கிழக்க இருக்கன்குடி ஊர் அமைஞ்சிருக்கு. கூகுளில் ஜூம் பண்ணி பார்த்தோம்னா வைப்பாரும் அர்ச்சுனாதையும் சேர்கிற இடத்துல ஒரு டேம் இருக்குது. அது இருக்கன்குடி அணை. அந்த அணைக்கு கீழே தான் இருக்கன்குடி ஊர் இருக்குது. இதுதான் இருக்கன்குடி ஊர். அந்த சிவப்பு கலரில் இருக்கிற இருக்கன்குடி ஊராட்சி டோட்டல் ஏரியா இருக்கன்குடிங்கிற ஊரோட இது. கோயில் வந்து ஊருக்கு அணைக்கு நேராக கீழே இருக்குது, வைப்பாறை ஒட்டி கோயில் இருக்கிற இடம். கோயிலேருந்து வலதுபுறம் பார்த்தீங்கன்னா ஊர். இதில் தான் நம்ம மக்கள் குடியிருக்கிறாங்க. பெரும்பான்மை நம்ம மக்கள் மட்டும்தான் இருக்கிறாங்க. ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா இந்த சிவப்பு கலரில் மார்க் பண்ணியிருக்கிறதா இருக்கன்குடி ஊராட்சி, அணை, ஊர், கோயில். இதுதான் இருக்கன்குடி ஊராட்சியோட மொத்தம். இப்போது இதில் என்ன பிரச்சனைனா, இருக்கன்குடியிலேருந்து ஒரு ரெண்டு புள்ளி மூணு மூணு கிலோமீட்டர் தள்ளி ஒரு ஊர் இருக்குது, நத்தத்துப்பட்டி. இது வந்து இருக்கன்குடி ஒட்டி இருந்தால் கூட பிரச்சனை கிடையாது. இருக்கன்குடி கோயில் ஊருக்குள்ளே இருக்குது. ஊரை தாண்டி ஊருக்கு ஒதுக்குப்புறமாக மூணு கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற ஒரு ஊர் தான் நத்தத்துப்பட்டி. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இதில் இருக்கன்குடிக்கு ஊருக்கு நடுவில் இருக்கிற கோயில், கோயிலை ஒட்டி இருக்கிற இடம் மட்டும் நத்தத்துப்பட்டிக்கு சொந்தம் அப்படிங்கிறது எந்த வகையில் நியாயம்னு தெரியல. இந்த ரகுபதி தேவேந்திர அண்ணா வந்து ரொம்ப க்ளீனாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பார் தொண்ணூத்தஞ்சில் என்ன நடந்துச்சுன்னு. அந்த மொத்த சர்வேல ஒரு சர்வே கோயில் இருக்க இடத்த மட்டும் அந்த சர்வே நம்பர் எடுத்து நத்தத்துப்பட்டியோட டேக் பண்ணியிருப்பாங்க. என்ன ஒரு களவாணித்தனம் இது.